சிவகார்த்திகேயன் படம் கூட ஓடும், ஓடாம போகும், ஆவரேஜா போகும். இந்த மாரி மிக்ஸ்டான ரிவ்யூவா இருக்கும். ஆனா, அவரோட மேடை பேச்சு அப்படிங்கிறது பிச்சுக்கிட்டு ஓடும். ஆனா, எல்லா காலமும் நெகட்டிவ் சைட் தான். மனுஷன் மேடை ஏறி பேசி ஒண்ணு கூட பாசிட்டிவ்ல வந்ததே கிடையாது. அப்பேற்பட்ட மனுஷன் காமெடியா பேசுறேன்னு நெனச்சுட்டு, தன் மனசுல உள்ளதை சில சமயம் பேசிருவாரு. சில சமயம் அடுத்த ஆளை சீண்டிருவாரு அப்படின்னு பெரிய அளவு பேரு. யாரு? சிவகார்த்திகேயனுக்கு. ஆனா, அவர் அதுலருந்து திருந்த பாடே கிடையாது. உதாரணத்துக்கு படம் ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவர் பாட்டு சகட்டு மேனிக்கு எல்லாரையும் வம்பு இழுத்துருவாரு. மேடையில வச்சு. எந்த விழாவா இருந்தாலும் சரி, அவர் படமா இருக்கட்டும், வேற ஒருத்தவங்க படமா இருக்கட்டும், இல்ல சம்பந்தமே இல்லாத விழாவா இருக்கட்டும், கடை திறப்பு அந்த மாரி விஷயங்கள் கூட. படம் ஓடாத காலகட்டங்கள்ல நான் சினிமாவ புரிஞ்சுக்கிட்டேன், மனுஷன புரிஞ்சுட்டேன், செடிய புரிஞ்சுக்கிட்டேன், மரத்த புரிஞ்சுக்கிட்டேன்னு ஊன்னு அழுவாரு மேடையில. அதுவுமே இதே மாரி தான். சினிமா படமா இருக்கட்டும், இல்ல அவர் படமா இருக்கட்டும், இல்ல கடை திறப்பா இருக்கட்டும், நிகழ்ச்சியா இருக்கட்டும், ஏதோ ஒண்ணுல. இப்படி ரெண்டு டோன காட்டுவாரு. அவரு படம் ஓடுச்சுன்னா ஒரு டோனும், படம் ஓடாட்டி ஒரு டோனும். நல்ல மனுஷன் தான். ஆனா ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஒவ்வொரு நெகட்டிவ் இருக்கிற மாரி, இவர்ட்ட இப்படி ஒரு நெகட்டிவ் இருக்குங்க அப்படின்ட்டார்கள். இப்படிதான் ஒரு காலகட்டத்தில அவருக்கான முகவரி அப்படின்னு கேட்டோம்னா, திருச்சிக்காரு அப்படின்னு சொல்லக்கூடாது. வீட்டு முகவரி கிடையாது. படத்துல சின்ன திரையிலயோ, வெள்ளி திரையிலயோ ஏதோ ஒண்ணு மக்கள் மத்தியில இங்க பாரு இப்படி ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு அறிமுகப்படுத்தினது யாருன்னா விஜய் டிவி தான். ஆனா விஜய் டிவி அவார்டே எப்படி குடுப்பாய்ங்க அப்படின்னு ஒரு கேலி கூத்து அப்படிங்கிற மாரி ஆரம்ப காலகட்டத்திலே அவர் மொத அடிச்ச ஆப்பு விஜய் டிவிக்கு தான். அதுக்கப்புறம் தான் தனக்கு அறிமுக வாய்ப்பு கொடுத்த தனுஷுக்கு. இப்ப அந்த வரிசையில லேட்டஸ்ட்டா வந்து இணைஞ்சிருக்கிறது விஜய் அவர்கள் தான். அவருக்கு துப்பாக்கிய குடுத்த பாவத்துக்கு அவரையும் வச்சு செய்ய ஆரம்பிச்சுட்டாரு. அப்படி என்னப்பா பண்ணாரு? விஜய் டிவியே நேரடியா சொல்ட்டாரு. தனுஷ பொறுத்தவரை நான் தான் தூக்கி விட்டேன், நான் தான் வளர்த்தேன்னு என்னை சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. மண்டையில கொட்டி கொட்டி வளர்த்தாங்க அப்படின்னு டிஃப்ரெண்ட் மாடுலேஷன்ல ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்ட்டாரு. விஜய பத்தி என்ன சொன்னாரு அப்படிங்கிறதா, விஜய பத்தி டைரக்ட்டா சொல்லல, இன்டைரக்ட்டாவும் சொல்லல. ஆனா அவர் சொன்ன சப்ஜெக்ட்ட விஜயோட தான் எல்லாரும் கம்பேர் பண்ணி காட்டுறார்கள். காரணம் என்னன்னா, இப்பவே விஜயோட இவருக்கு வந்துருச்சு அப்படிங்கிறது தான் எல்லாரோட எண்ணமும். அவரோட எண்ணமும் அதே தான். அத அவர் ரசிக்கிறாரு, ருசிக்கிறாரு, குழம்பு வச்சு குடிக்கிறாரு. நமக்கு தேவை கிடையாது. கிரீடத்த தூக்கி தலையில வச்சுட்டு ஆடக்கூடாது அப்படின்னா சில பேர் கேட்பான், சில பேர் கேட்க மாட்டான். இவர் எந்த ரகம்னு நமக்கு தெரியாது. நெருங்கி பழகுறவங்களுக்கு தான் தெரியும். அதனால அத விட்டுருவோம். ஆனா அப்படி துப்பாக்கிய குடுத்த பாவத்துக்கு இப்ப அவர் ஏறக்குறைய அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு விஜயே சொல்ட்டார் அப்படிங்கிற மாரி இருக்கு. விஜய் சொன்னாரான்னு கேட்டா, நான் எங்கடா சொன்னேன்னு அவர் சொல்லுவாரு. துப்பாக்கிய குடுத்தது ஒரு குத்தமாடா? ஏதோ தமிழ் சினிமாக்குன்னு ஒரு செங்கோல் இருந்ததாகவும், அது சூப்பர் ஸ்டாருக்கு அடுத்து என்கிட்ட இருந்ததாகவும், நான் அதை தூக்கி ஓன்ட்ட குடுத்துட்டு போன மாரி தான் பில்டப் பண்றேன்னு அவர் மனசுக்குள்ள நெனச்சுக்குவாரு. பாவத்த அவர் வெளில வந்து பேச மாட்டாரு. எந்த காலத்துலயும் பேசாத ஒரு ஆள். அரசியலுக்கு வந்து கூட பேசல. பொதுவாவே அரசியல்வாதிகளுக்கு மைக்கு கிடைச்சா விடவே மாட்டாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தையே பிரேக் பண்ணிட்டாரு.
எப்படி ஹீரோக்கள்ல ரெண்டு வகை இருக்கும். அதாவது ஷூட்டிங்க்கு வரத மட்டும் நான் இங்க கோட் பண்றேன். மத்த விஷயங்கள கிடையாது. ஒண்ணு ஆன் டைம் வருவார்கள். ஃபுல் ஷூட்டிங்ல இருப்பார்கள். அது டேயோ, நைட்டோ. இன்னொன்னு ஆன் டைம் வரமாட்டார்கள். ஷூட்டிங்க்கு சரியா வரமாட்டார்கள். வந்ததுக்கப்புறம் நடிச்சு குடுத்துருவார்கள். பிரம்மாண்டமா நடிச்சு குடுத்துருவார்கள். இந்த ரெண்டு டைப்ல தான் ஹீரோக்கள தமிழ் சினிமா பார்த்துச்சு. ஆனா முதல் முறையா தமிழ் சினிமாக்குள்ள ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபாவே வாழக்கூடிய ஒரு ஹீரோ யாரு அப்படின்னா, விஜய் அவர்கள் தான். காரணம் பத்து மணிக்கு ஷூட்டிங், அஞ்சு மணிக்கு பேக்கப்பு, சனி, ஞாயிறு லீவு. அடிச்சாம் பார்றா அப்பாயின்ட்மென்ட் ஆர்டர் அப்படிங்கிற மாரி ஒரு புது கான்செப்ட்ட உருவாக்குனாரு. இல்லையே, அந்த படத்துக்குலாம் அவர் டே அண்ட் நைட் நடிச்சாரேன்னு கேட்கக்கூடாது. இப்படி சில படங்கள் நடிச்சதாக பல நேரங்கள்ல பல ஆட்கள் பேசியிருக்கார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஹீரோ. அதுலயும் அவரே அடிக்கடி கோட் பண்றது என்ன அப்படின்னா, என்கிட்ட கதை கேட்க வரும்போது நான் மேக்ஸிமம் என்ன கேட்பேன் அப்படின்னா, வில்லன் யாருன்னு சொல்லு, வில்லனோட கேரக்டர சொல்லு, வில்லனுக்கான வெயிட்டேஜ சொல்லு அப்படின்னு தான் டைரக்டர் கிட்ட கேட்பேன். வில்லனோட வெயிட்டேஜ் கூட கூட அவனையே தூக்கி அடிக்கிற ஹீரோவோட வெயிட்டேஜ் ஆட்டோமேட்டிக்கா கூடிரும். எம்ஜிஆர் ஃபார்முலா அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. இது ஏன் அப்படின்னா, இது அவரோட ஸ்டைல். இப்ப சிவகார்த்திகேயன் மேடையில வந்து சொன்ன விஷயம் அந்த மாரி. அதாவது ஹீரோக்களுக்கு அறிவே கம்மி. அறிவே கம்மியா இருக்கிறனால தான் பெரிய ஹீரோவா இருக்கேன் அப்படின்னு சொல்லி கோட் பண்ணிட்டார். அறிவு கம்மியா இருக்கணும். ஏன் அப்படின்னு அவரே சொல்றார். அறிவு கம்மியா இருந்தா டைரக்டர் கிட்ட கேள்வி கேட்க மாட்டேன். அப்படியே நடிச்சிருவேன் அப்படிங்கிற மாரி ஒரு சப்ஜெக்ட்ட சொல்லி போறாரு. கேள்வி அதிகமா கேட்கக்கூடிய ஆட்கள் யாரு அப்படின்னா, பெரிய ஹீரோக்கள் எல்லாருமே கேட்பார்கள். இது எப்படி? இது எப்படி? இது எப்படின்னு கேட்டு தான் கதைய முடிவு பண்ணுவார்கள். அதுக்கு அருமையான உதாரணம் சமீபத்தில நடந்த சுந்தர் சி, ரஜினிகாந்த் அவர்களோட பஞ்சாயத்து. கதையில அத மாத்து, கதையவே மாத்து, கதையே நல்லா இல்லையே, கதை ட்ரெண்ட்ல இருக்கா அப்படின்னு நான் ஏகப்பட்ட கேள்வி சுந்தர் சி கோச்சுக்கிட்டு போயிட்டார்லாம் இப்ப எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்ப ஹீரோக்கள் எவ்வளவு தூரம் கேட்பார்கள் அப்படிங்கிறது ஒண்ணு. இந்த இடத்துல அவர் ரஜினிய கோட் பண்றாரான்னா அவருக்கு தான் தெரியும். ஆனா விஜய் அவர்கள கோட் பண்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. காரணம் என்ன? இவரோட பழக்கமே அதாங்க. யாரெல்லாம் இவருக்கு ஒரு அட்ரஸ குடுக்கிறார்களோ, அவங்க தலையிலேயே கை வைக்கிறது. வரம் குடுத்தவன் தலையிலேயே கை வைப்பேன்னு ஒத்த கால்ல நிக்கக்கூடிய கேரக்டர் அப்படின்னு இவரோட மேடை பேச்சையும், விஜய் அவர்கள் சுபாவத்தை மிக்ஸ் பண்ணி பெரிய அளவுல ஆரம்பிச்சிட்டாரு அட்ராசிட்டிய அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயன பார்த்து கேட்க ஆரம்பிச்சிருக்கார்கள். இதுக்கு பதில் வருமா? தெர்ல. பராசக்தி, ஜனநாயகன் வேற ஒண்ணா வருது. அந்த ரிசல்ட்டை இந்த பேச்சுக்கள் பாதிக்கும், தாக்கத்தை ஏற்படுத்தும், பிச்சுக்கிட்டு ஓட வைக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் பராசக்தி, ஜனநாயகனை வச்சே ஓடிக்கிட்டு இருக்கு. காரணம் ஜனநாயகன் கட் அவுட்டுக்கு மேல பராசக்தி கட் அவுட் சில இடங்கள்ல இருக்கு. அதற்கெல்லாம் இறக்குங்க அப்படின்னு இறக்கி வச்சதாகலாம் செய்தி வரும்போது, இந்த மேடை பேச்சு ஆட்டோமேட்டிக்கா அடுத்த ட்ரிகரை நோக்கி போகுது. தமிழ் சினிமால உச்ச நட்சத்திரமா ஆனதுக்கப்புறம் ஆடுனவங்களுக்கே பல நேரங்கள்ல ஸ்ட்ரகிள சந்திக்க வேண்டியதா போயிடுச்சு. அப்படி ஏறிக்கிட்டு இருக்கும்போதே ஆடுனவங்க ஸ்ட்ரகிள்லாம் கிடையாது. காணாம போன வரலாறு தான் அதிகமா இருக்கு. அது சிவகார்த்திகேயன் புரிஞ்சு வளரணும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றார்கள். ஆனா அவர் என்ன மூட்ல சொன்னாரு, எப்படி இந்த விவகாரத்த எடுத்துட்டு போப்போறாரு அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த விவகாரம். ஆனா பிசினஸ் ரீதியா பராசக்தி, ஜனநாயகனுக்குள்ள ஒரு போட்டி. அந்த போட்டிக்கு இந்த மேடை பேச்சு அதிகமா உதவும் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு சினிமா வட்டாரத்துல தாண்டி டீ கடை வரையும் பேசக்கூடிய விஷயமா இருக்கு.